அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் தைராய்டு பற்றி பார்க்கலாம். தைராய்டில் வந்து ஹைப்போ தைராய்டிசம், ஹைப்பர் தைராய்டிசம் ரெண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும், வயதானவங்க வரைக்கும் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் வரக்கூடிய தொந்தரவுல இந்த தைராய்டிசமும் ஒன்று. இப்போ பெண்களுக்கு தைராய்டு இருந்தால் என்ன மாதிரி உபாதைகள் வரும் அப்படின்றத பார்க்கலாம்.
ஹைப்போதைராய்டு பிரச்சனை இருக்கிற பெண்களுக்கு வந்து பொதுவாக எப்படி இருக்கும்னா, முதல்ல ஆரம்ப கட்டத்தில் அவங்களுக்கே வந்து திடீர்னு உடம்பு வெயிட் மட்டும் எடை அதிகமாயிட்டே போகும். பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து நார்மலாக தான் சாப்பிடுவாங்க, இல்லை கம்மியாக கூட சாப்பிடுவாங்க. ஒன்று ரெண்டு வேலைகள் செஞ்சுட்டும் இருப்பாங்க. ஆனாலும் பார்த்தா அவங்களுக்கே தெரியாமல் ஒரு அன்எக்ஸ்பிளைன்டு வெயிட் கெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணமே இல்லாமல் வெயிட் ஏறிட்டே போகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த பீரியட்ஸ், மாதந்தோறும் மாதவிடாய் பிரச்சனை, அது வந்து இர்ரெகுலராக இருக்கும். திடீர்னு தள்ளி போகும், ரொம்ப சீக்கிரமாக வரும், ரொம்ப அதிகப்படியான ரத்தப்போக்கு இருக்கலாம், இல்லை வலி ரொம்ப அதிகமாக இருக்கலாம். அப்புறமா வந்து அவங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் ஓவரால் எந்த ஒரு வேலை செய்யும் போதும் ரொம்ப சீக்கிரமாக மற்றவங்கள விட இவங்க சீக்கிரமாக சோர்வடைஞ்சிருவாங்க. இது மாதிரி அறிகுறிகள் வரும். அப்புறமா முகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முகப்பரு நிறைய இருக்கலாம். அதே போல் இந்த கழுத்து சுற்றி கொஞ்சம் அந்த ஒரு பிளாக் கலர் வரலாம். பிசிஓடி பிரச்சனையும் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் தான் அறிகுறிகள். இதை வச்சு சரி ஓகே ஒரு ஒரு மருத்துவரை போய் பார்க்கும்போது தான் அவங்க ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, தைராய்டு பிளட் டெஸ்ட் எழுதுவாங்க. அந்த டெஸ்ட்டை பார்க்கும்போது தெரிய வரும், ஓகே தைராய்டு பிரச்சனை இருக்குது அப்படின்றது.
இப்போ இந்த பீரியட் இர்ரெகுலர் ஆகும்ல, அப்போ இவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிறதுக்கும் ப்ராப்ளம் இருக்குல்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா வந்து நம்ம அந்த தைராய்டு கிளாண்ட் அப்படின்றது வந்து அதோட வேலை என்ன அப்படின்னா, நம்ம மெட்டபாலிக் ரெகுலேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகள் எல்லா செல்களுமே வந்து எந்த ஸ்பீடில் வேலை செய்யணும் அப்படின்றத வந்து தீர்மானிக்கிற ஒரு பொறுப்பு இந்த தைராய்டு ஹார்மோன்ஸுக்கு இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஃபேன் ரெகுலேட்டர் மாதிரி, நம்ம ஃபேன் ரெகுலேட்டர் ஒன்று ரெண்டு மூணு நாலு நம்ம ஸ்பீடு வச்சுருப்போம். இப்போ எப்படி என்ன பண்ணுவோம், வெயில் காலத்தில் ஸ்பீடு அதிகமாக வச்சுக்குவோம், நமக்கு காற்று அதிகமாக தேவைப்படும். இதே இப்போ கொஞ்சம் குளிராக இருக்குது, சில்லுன்னு இருக்குன்னா அப்போ என்ன பண்ணுவோம், ஃபேனு ஒன் டூ ஸ்பீடு கம்மியாக வச்சுக்குவோம். அது மாதிரி நம்மளோட உடல் இயக்கத்துக்கு தேவைக்கேற்ற மாதிரி அந்த மெட்டபாலிக் ரேட், செல்களுடைய ஃபங்க்ஷனை வந்து அதிகப்படுத்துறதும் கம்மிப்படுத்துறதுமான வேலை தான் இந்த தைராய்டு கிளாண்ட் பண்ணுற வேலை. அப்போது இது சரியாக வேலை செய்யலை அப்படின்ற போது என்ன ஆகுதுன்னா, இந்த வெயிட் கெயின் வரும், இந்த அந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸோட செயல்பாடு பாதிக்கப்படும். அப்போ ஈஸியாக வந்து அந்த பிசிஓடி பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த ரெகுலர் ஓவுலேஷன் பாதிப்பு வர்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த கன்சீவ் ஆகிறது, அந்த ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸுமே வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதனால் பெண்களுக்கு தைராய்டு இருந்தால் பிஃபோர் மேரேஜும் பார்க்கணும், ஆஃப்டர் மேரேஜும் கண்டிப்பாக தைராய்டு பார்த்து அது கன்சீவ் ஆகி டெலிவரி ஆகி எப்போவுமே அது பார்த்து கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டா மாத்திரம்தான் கன்சீவ் ஆகிறதுக்கே வாய்ப்பு.
ம் ம் ம்
கன்சீவ் ஆனது நார்மலாக அந்த கரு நல்ல வளர்ச்சியோட பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
ஆ
நம்ம கவனிக்காமல் விட்டால் அதெல்லாம் பாதிக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இங்கே நம்ம சொல்கிறோம்.
ம் ம்
ஆண்களுக்கு எப்படி, குழந்தைகளுக்கு எப்படி, இதோட அறிகுறிகள் எப்படி இருக்கும், சிம்டம்ஸ் ஜென்ரலாக தைராய்டுனால என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்?
ம் ம் ஆ ம் இப்போ ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே இந்த தைராய்டு பிரச்சனை ஹைப்போ தைராய்டுன்றது பெண்களுக்கு அதிகமாக பார்க்குறோம். ஆண்களுக்கு வந்து ஹைப்போவும் வரும், ஒரு சில பேருக்கு ஹைப்பர் தைராய்டு பிரச்சனையும் நம்ம பார்க்குறோம். அதாவது அவங்களுடைய தைராய்டு கிளாண்டோட இயக்கம் வந்து தேவைக்கு அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு திடீர்னு பார்த்தா சம்மந்தமே இல்லாமல் வெயிட் குறையும். அதாவது தைராய்டு கிளாண்டோட இயக்கம் கம்மியாக இருக்கும்போது வெயிட் ஏறும், தைராய்டு கிளாண்டோட இயக்கம் அதிகமாக இருக்கும்போது வெயிட்டு குறையும். ஸோ அதுதான் வந்து ஆண்களுக்கு நம்ம சில பேஷண்ட்டுக்கு பார்க்குறது.
அதுவும் ஜென்ரலாக நம்ம பார்க்கும்போது அதாவது ஒரு ஒரு ஒன் மந்த்துன்னு வச்சுப்போம், குறைந்த பீரியடில் வெயிட்டு குறையிறது, குறைந்த நாட்கள்லேயே இப்போ ஒன் மந்தில்.
ம் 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 ஆமாம். ம்
அதே போல் வெயிட் போடுறதும் ஒன் மந்த்லேயே வெயிட் போடும்.
ஆமாம், ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு ஆறு ஏழு கிலோ, எட்டு கிலோ, பத்து கிலோ, அதுக்கு மேலே கூட ஒவ்வொருத்தர் உடம்புல அது வித்தியாசம் இருக்கும்.
ம் ஆமாம்.
ஆனால் வெயிட் போடுறதும் ஃபாஸ்ட்டு, வெயிட் குறைக்கிறதும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக குறையும்.
ம் ம் ஆ
அது தைராய்டோட ப்ராப்ளத்தினால.
ஆமாம்.
இதை மக்கள் புரிஞ்சிக்கணும்.
ம் ஆமாம்.
இப்போ சப்போஸ் குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க வீக்காக இருப்பாங்க, ஸ்லோவாக இருப்பாங்க.
ம் ம்
அதாவது சொன்னால் புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சிப்பாங்க, ஆனால் ஃபாலோ பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப ஸ்லோவாக தான் செய்வாங்க.
ம்
எல்லா வேலையுமே ஸ்லோவாக, அது சாப்பிட்றதா இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், எக்ஸசைஸ் என்ன விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கும்.
ம்
அதே போல் அதோட பாதிப்புகள், இப்போ தைராய்டுனால என்னென்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறது, வெயிட்டு குறையிறது கூடுறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கண் முட்டைகள் வெளியே பிதுங்கின மாதிரி இருக்கும், நாக்கு தடிச்சு காணப்படலாம்.
ம் ம் ம்
பெண்களாக இருந்தால் கூட அவங்களோட ஸ்கின் வந்து ரஃப்பாக இருக்கும், ஒரு ஸ்மூத்தாக அந்த பெண்மைக்குரிய அந்த தன்மை இருக்காது.
ம் ம் ஆமாம்.
அன்வான்டு ஹேர் க்ரோத்து, எங்கே தேவையில்லையோ அங்கெல்லாம் முடி முளைச்சிருக்கிறது, இர்ரெகுலர் பீரியட்ஸு, ஓவர் ப்ளீடிங், இந்த மாதிரி பிரச்சனைகள்.
ம்
சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த கழுத்தில் அந்த கழலை தெரியும், அது லுக் வைஸே நம்ம பார்த்து கண்டுபிடிக்கலாம்.
ம் ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தோன்னே நமக்கு டவுட் வந்துடும், ஸோ இவங்களுக்கு இது இருக்கலாம் அப்படிங்கிற போல்.
ம் ம்
அதே போல் இவங்களுக்கு வெயில் காலத்தில் குளிரும் தன்மை தெரியலாம், குளிர்காலத்தில் வியர்வை இருக்கும்.
ம்.
அது எப்படி டிஃப்ரென்ஸ்னால், இப்போ சப்போஸ் நம்ம நாலு பேர் இருக்கோம், ஒருத்தருக்கு தைராய்டு அப்படின்னா இப்போ சம்மர் நம்ம வந்து சொல்லுவோம் ஃபேன் கொஞ்சம் ஏசி போடுங்க, ஃபேன் கொஞ்சம் ஸ்பீடாக வைங்கன்னு.
ம். ம்.
அவங்க சொல்லுவாங்க எனக்கு குளிருது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதெல்லாம் வச்சு தான் நமக்கு டவுட் வரும். அப்போ நம்ம பார்த்து அவங்களுக்கு டெஸ்ட் எழுதும் போது அந்த ரிப்போர்ட்டை வச்சு T three T four T S H டெஸ்ட்லாம் பார்த்து அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது எப்படி அப்படிங்கிறது அதில் பார்த்தோன்னா நம்ம உணவு முறைக்கில் சொல்வோம்.
ம். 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 ம்.
மெயினாக கொஞ்சம் ஃபிஷ் எடுத்துக்கலாம் இவங்க, மற்றபடி மற்ற நான்வெஜ்லாம் கட் பண்ணுறது நல்லது.
ம். ம்.
மெயினாக வந்து உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம்.
ம்.
உணவு கட்டுப்பாடும் ரொம்ப இருக்கணும். இப்போது junk food, fast food, ஆமாம், இப்போ குழந்தைகள் வந்து விளம்பரத்தை பார்த்து எல்லாம் சாப்பிட்றாங்க.
Processed food அதெல்லாம் கண்டிப்பா. ம். ம்.
அந்த ஃபுட்டெல்லாம் இவங்களுக்கு இன்னும் அந்த நோயின் தன்மையை அதிகமாக சீக்கிரம் அதிகரிக்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் தான் இப்போ உள்ள அந்த ஜங்க் ஃபுட்னால் ஏற்படுது.
ம். ம். ம்.
அதனால் நம்ம அந்த பாரம்பரிய உணவுகளும் உடற்பயிற்சி ரொம்ப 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 முக்கியம். இது போல் இருந்தாங்கன்னா நம்ம three months once regular checkup பார்த்துட்டு அப்படியே படிப்படியாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஆரம்ப நிலையில் வந்தால் அவங்களுக்கு எந்த
ம்.
கெமிக்கல் மருந்துகளும் தேவையில்லை. ஆல்ரெடி தைராய்டு இருக்குது, அதுக்கு மெடிசன் எடுத்துகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மருந்தோடு நம்ம ஆயுர்வேத மருந்துகளையும் உணவு கட்டுப்பாடையும் உடற்பயிற்சியும் சொல்லி கொடுத்து நல்ல கண்ட்ரோலில் வந்துட்டுருக்கு.
ம். ம்.
அந்த ரிசல்ட்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ம்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி திருப்பத்தூரில் ரெகுலராக மாதா தொலைக்காட்சி நேயர்களை சந்திக்க வர உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ யாராவது பார்க்கணுன்னாலும் எங்களோட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விவரம் அறியலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.